பாமகவில் ராமதாஸ் அன்புமணி இடையே கருத்து வேறுபாடு தொடரும் நிலையில் கட்சி நிர்வாகிகளுடன் அன்புமணி ராமதாஸ் முக்கிய ஆலோசனையில் ஈடுபட்டுள்ளார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சங்கரன் கூற கேட்கலாம். சங்கரன், வணக்கம். இந்த ஆலோசனைக்கான நோக்கம் என்ன? இது சட்டப்பேரவை தேர்தலை நோக்கிய ஆலோசனையா, இருவருக்கும் ஏற்பட்டுள்ள மோதல் குறித்தான ஆலோசனையா?
வணக்கம். அடுத்த ஆண்டு நடைபெற இருக்கக்கூடிய சட்டப்பேரவை தேர்தலுக்கு அனைத்து அரசியல் கட்சிகளுமே தயாராகி வருகின்றன. திமுக, அதிமுக உட்பட அனைத்து கட்சிகளுமே அதற்கான முன்னேற்பாடுகளில் இறங்கி இருக்கின்றன. இதில் பாமகவும் தேர்தலை சந்திப்பதற்கு தீவிரமாக தயாராகி வருகிறது. அதற்கான ஏற்பாடுகளும் நடைபெற்று வருகின்றன. தந்தை மகன் இடையே மோதல் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருந்தாலும் கூட தேர்தலுக்கான ஏற்பாடுகள், பூத் கமிட்டிகள் அமைப்பது, உறுப்பினர்களை சேர்ப்பது, அதே போன்று உறுப்பினர் அட்டைகளை புதுப்பிக்க செய்வது உள்ளிட்ட பல்வேறு பணிகளில் அன்புமணி ராமதாஸ் தீவிர ஆர்வம் காட்டி வருகிறார். இந்த நிலையில் இன்று காலை சென்னை பனையூர் அலுவலகத்தில் மகளிர் அணி நிர்வாகிகளோடு அன்புமணி ராமதாஸ் நீண்ட நேரம் ஒரு ஆலோசனையில் ஈடுபட்டார். கட்சி வரக்கூடிய தேர்தலில் மகளிர் அணியுடைய பங்களிப்பு எப்படி இருக்க வேண்டும், அவர்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்க வேண்டும் என்பது குறித்தெல்லாம் அவர் மகளிர் அணி நிர்வாகிகளுக்கு ஆலோசனைகளை வழங்கினார். இதைத் தொடர்ந்து பிற்பகலில் வழக்கறிஞர் அணியோடு அவர் ஆலோசனை மேற்கொண்டிருக்கிறார். இதில் அந்த வழக்கறிஞர் அணியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய பல்வேறு நிர்வாகிகள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக நேற்று கட்சியினுடைய நிறுவனர் ராமதாஸ் பாமகவில் ஒரு அங்கமான சமூக நீதி பேரவையின் தலைவர் பொறுப்பில் இருந்து வழக்கறிஞர் பாலுவை நீக்கம் செய்து ராமதாஸ் நடவடிக்கை எடுத்திருந்தார். தற்போது அந்த அமைப்பிலிருந்து நீக்கம் செய்யப்பட்ட வழக்கறிஞர் பாலுவும் இந்த வழக்கறிஞர் அணி கூட்டத்தில் பங்கேற்றிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. தற்போது இந்த வழக்கறிஞர்களுடைய அவர்கள் தேர்தலில் எவ்வாறு பங்களிப்பு செய்ய வேண்டும் என்பது குறித்தெல்லாம் விரிவாக அன்புமணி ஆலோசனையில் ஈடுபட்டு வருகிறார். வரக்கூடிய பதினைந்தாம் தேதியிலிருந்து பல்வேறு மாவட்டங்களில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு பொதுக்குழு கூட்டங்களில் கலந்து கொண்டு உரை நிகழ்த்த இருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி சங்கரன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.